மலையாள நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கு தொடர்பாக நடிகர் திலீப், பல்சர் சுனில் உள்ளிட்ட எட்டு பேர் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். இரண்டாயிரத்து பதினேழில் மலையாள நடிகை ஒருவர் காரில் கடத்தப்பட்டு பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்ட வழக்கில் நடிகையின் முன்னாள் டிரைவரான பல்சர் சுனில்குமார் உள்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். பலாத்காரத்திற்கு சதித்திட்டம் தீட்டிய நடிகர் திலீப் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். ஏழரை வருடங்களுக்கு மேலாக சிறையில் இருந்த பல்சர் சுனில் சமீபத்தில் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் இறுதிக்கட்ட விசாரணை நேற்று தொடங்கியது. நடிகர் திலீப், பல்சர் சுனில் உள்பட இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். மூடப்பட்ட நீதிமன்றத்தில் அவர்களிடம் விசாரணை நடைபெற்றது. இன்றும் விசாரணை நடைபெற உள்ளது. இன்னும் இரண்டு மாதங்களில் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.